ஒரு பழைய இரும்பு கடையிலேருந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு எடுத்த இந்த ஜியோ ஃபோனை ரெடி பண்ண முடியுதான்னு பார்க்க போகிறோம். என்கிட்ட ஒரு பழைய பேட்டரி இருக்குது. இந்த ஃபோன் பேட்டரி இல்லாமல் தான் வந்துச்சு. இதை ஒரு ஐபிஐ வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஃபோன் ஒர்க் ஆச்சா இல்லையான்றதை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஃபோனுடைய மதிப்பு தெரியாமல் கீழே போட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலமையில எந்த ஒரு ரீசார்ஜாக இருந்தாலும் மினிமம் முந்நூறுரூவாய்க்கு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஜியோ ஃபோனுடைய ரீசார்ஜ் வந்து இன்னுமே வந்து நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அந்த சம்திங்கில் தான் இருக்குது. ஸோ வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு வந்து இதை கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு மினிமம் ரீசார்ஜில் ஜஸ்ட் பேசுகிறதுக்கு மட்டும்தான் அப்படின்ற போது இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், எங்கள் அம்மா கொடுக்குறதுக்காக. ஸோ இந்த ஃபோனை நம்ம ஐபிஐ போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து ஆன் பண்ண முடியுதா அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஃபோனை ஆன் பண்ணுறதுக்கு ஐபிஐ போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ப்ளோயரை வச்சு நம்ம அதை வந்து ஹீட் பண்ணி வேறு எதுவும் வாட்டர் ட்ராப்ஸ் இல்லாமல் நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ அதை க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ திரும்ப நம்ம இதை வந்து அசம்பிள் பண்ணுற போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்குன்றனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்பீடில் போட்டு விட்ருக்கேன். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்போ இதில் அந்த பேட்டரியை போட்டு பார்ப்போம். என்கிட்ட வந்து இதோட பேட்டரி இல்லாமல் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பேட்டரி ஒன்று பழசு என்கிட்ட கிடக்கு. ஸோ இந்த பேட்டரியில் பவர் இருக்கா அப்படின்றத வந்து ஒரு மல்டிமீட்டர் எடுத்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குருவோம். இப்போ மல்டிமீட்டரில் வந்து டிசி வோல்ட்டு டுவெண்ட்டியில் வந்து செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து கரெக்டாக வந்து நம்ம அதில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த பேட்டரியில் எவ்வளோ வோல்ட் இருக்குன்னு சொல்லி காமிக்கும். இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத பேட்டரி. ஸோ அதனால் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் ஆ மூணு புள்ளி அஞ்சு வோல்ட்டுக்கிட்ட இருக்குது. ஸோ பேட்ரி வந்து இன்னும் நல்லா தான் இருக்குது. ஸோ இதை போட்டு ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். வாங்க ஃபஸ்ட்டு இதை ஃபோனில் போட்டுக்கிடுவோம். ஃபோனில் போடுறதுக்கு முன்னாடி கீழே விழுகுது. சரி பரவாயில்ல, ஃபோனில் போட்டுக்கிடுவோம். இப்போ போட்டாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். என்னது ஆன் ஆக மாட்டுது? ஆன் ஆகிடணுமே. அப்போ போச்சா நம்ம பேமெண்ட்டு? சுத்தமாக ஆனே ஆகலைங்க. ஸோ ஃபெயில்டு அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக பேட்டரியோட வோல்டேஜ் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தான் இருந்துச்சு. மினிமம் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸு அண்ட் செவனுக்கு மேலே இருக்கணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சார்ஜ் போட்டு ஸ்க்ரீன் ஆன் ஆகுதான்றதை பார்ப்போம். சரி, எங்கே வச்சு இந்த சார்ஜரை கிடச்சிருச்சுங்க. எடுத்தாச்சு, மாட்டியாச்சு. இதில் வந்து கரெக்டாக பேட்ரி கரெக்டாக உட்காந்துருக்கா, பின்னில் கரெக்டாக உட்காந்துருக்கான்றதெல்லாம் பார்த்துட்டு இப்போ சார்ஜிங் போட்டு பார்ப்போம். ஒரு வேளை வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம், பார்க்கலாம். போட்டேன், ஸ்க்ரீன் ஆன் ஆயிடுச்சு. ஹே ஓகே, இந்த ஃபோன் சக்ஸஸ். ஸோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எடுத்த ஃபோனை நம்ம வந்து நல்லபடியாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank.